2 வருஷத்துக்கு முன்னே நான் இது மாதிரி பாபா கோயிலுக்கு வந்திருந்தேன் நான். அப்போ வந்து என் பொண்ணு பெரிய பாப்பாவுக்கு வந்து எனக்கு வரன் அமையல. ஒரு 30 வாரம் கிட்ட நான் பார்த்தேன்.
அதான் அவங்களுக்கு.
அவங்களுக்கு 30 வாரம் கிட்ட பார்த்தேன், வரன் அமையல.
ம்.
அப்புறம் நான் பாபா கோயிலுக்கு வந்தேன், எதர்ச்சியாக வந்தேன் நான். அப்போ வந்துட்டு பாபா கிட்ட சொல்லிட்டு இதே மாதிரி அழுதுட்டு அப்புறம் சார் பார்த்து சொல்லிட்டு, அப்போ என்னை நீங்கள் கேட்ட மாதிரியே எல்லாரும் கேட்டாங்க, ஏம்மா அழறீங்கன்னு சொல்லிட்டு. என் பாப்பாவுக்கு வந்து வரன் அமையல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வேற கொஞ்சம் தண்ணி அடிப்பார், அது வேற ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால வந்து நான் பாபா கிட்ட சொல்ல பார்த்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரியாயிடும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நான் வந்து என் பாபா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் அழுதுட்டு சொல்லிட்டு போனேன். எனக்கு உடனே ஒரு 2-3 வாரத்துக்குள்ளேயே எனக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து வரன் அமைஞ்சுது. அமைஞ்ச உடனே கல்யாணம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் கல்யாண டைம்ல என்னால் வர முடியல.
ம்.
கல்யாண டைம்ல என்னால் வர முடியல. பாபா இப்போ தான் என்னை கூப்பிட்டுருக்காரு. நான் இப்போ வந்து சாய் கிட்ட வந்து நான் என்னுடைய நன்றியை சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ கோரிக்கை வச்சிருக்கீங்க
இப்போ திரும்ப கோரிக்கை வச்சிருக்கேன், சாயே வந்து எனக்கு சொல்லிட்டு நான் அவருக்கு வந்து சேவை செய்யணும்.
பாப்பாவுக்கு. ஓகே.